அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருடைய பூஜை அறையிலையும் ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடிய விக்கிரகம் அப்படின்னா அது கோமாதா விக்கிரகத்தை நம்ம சொல்லலாம். பசுவோடவும் கன்றோடும் இருக்கக்கூடிய இந்த விக்கிரகம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாராலையும் நம்பப்பட்டு எல்லாருடைய பூஜை அறையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அம்சமாக ரொம்ப நிறைவாக கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய வீட்டு பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பொருள்களை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது வீடு சுபிக்ஷமாக இருக்கும். அப்போ தான் நல்லது நடக்கும், நினைத்தது நிறைவேறும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோமாதா விக்கிரகத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்றது இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, தெரியுமா உங்களுக்கு? அதே நேரத்தில் இந்த கோமாதா வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த கோமாதாவை சரியாக வந்து நம்ம கவனிச்சுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை நம்ம சரியாக செய்யலை அப்படின்னா மகாலட்சுமியை அவமதித்திற்கு இணையாகவே கருதப்படும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. சரி, இப்போது இந்த கோமாதாவை நீங்கள் எல்லாரும் என் உட்பட பூஜை அறையில் நம்ம எப்படி வச்சிட்ருக்கோம் அப்படின்றத பார்ப்போமா? ஏன்னா சில நியதிகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில் இந்த காமதேனு பசு கன்றோடு கூடிய ஒரு சிலை வீட்டில் இருந்தால், உங்கள் வீட்டில் இருந்தால் அது எந்த முறையில் இருக்குது அப்படின்றத முதல்ல பாருங்கள். அதே நேரத்தில் புதுசாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த காமதேனு விக்கிரகம் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நம்ம சரியாக கவனி. முதல்ல இந்த கோமாதாவை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யறது சரியா அப்படின்றதையும் பார்ப்போம் இந்த பதிவில். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரியாமல் செய்யறது மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களுக்கு நம்மளே மிகப்பெரிய காரணமாக அமைவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த காமதேனு விக்கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வீட்டில் விக்கிரகமாக இருக்கும். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா படம் வைத்து வழிபாடு செய்வாங்க. எப்படி இருந்தாலும் சரி, வீட்டில் கோமாதா வைத்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கோமாதா முதல்ல பார்த்தீங்கன்னா கன்றோடு சேர்ந்து தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா எல்லா விக்கிரகங்களோடையும், அதாவது எல்லா சுவாமியும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்போடு அதுலேயும் பார்த்தீங்கன்னா கன்று இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விக்கிரகம் மட்டும்தான் வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்யணும், பூஜை பண்ணணும். அடுத்தது இந்த பூஜை விக்கிரக வழிபாடு அப்படின்னா நம்ம செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் வைத்து வழிபாடு செய்கிறது தான் நல்லது. அதாவது நமக்கு ஓரளவுக்கு நம்மளால் வந்து சரியாக கவனிக்க முடியும் அப்படின்ற சிலைகளை மட்டுமே வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய சிலைகள் வாங்கி வச்சோம் அப்படின்னா பூஜை செய்யணும். சரி, இன்னொன்று, இந்த பசுவோடு இருக்கக்கூடிய கன்றை பூஜை அறையில் நீங்கள் சின்ன அளவுலேயே வச்சுருந்தாலும் சரி பாலாபிஷேகம் செய்யணும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தாராளமாக பாலாபிஷேகம் மட்டுமாவது கண்டிப்பாக பண்ணணும்.
இந்த பசுமாட்டோட கொம்பு, நெற்றி, கால், கன்று, பசுமாட்டின் மடி இவை எல்லாற்றுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு மல்லிப்பூவை முடிஞ்ச அளவுக்கு சாத்துங்க. இல்லை மல்லிகைப்பூ விற்கிற விலைக்கு இப்போ வாங்க முடியல, சாத்த முடியல அப்படின்னாலாவது ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நறுமணம் கொடுக்கக்கூடிய மலர்கள் சாற்றுவது ரொம்ப நல்லது. ஏன்னா காமதேனுவிற்கு பார்த்தீங்கன்னா நறுமணம் ரொம்ப அவசியம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ சாமந்தி வச்சு நீங்கள் கூட நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். எப்போவுமே வீட்டில் நம்ம விக்கிரகம் வாய் வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறத காட்டிலுமே நம்ம வெளியில் போகும் பொழுதும் நம்ம வீடு தேடியும் பார்த்தீங்கன்னா பசு கன்றோடு வரும். என்னடா இது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை அனுப்பிச்சுடாம அந்த பசுவுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் ஏதாவது கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா தாராளமாக கொடுத்துருங்க. அதுவும் பசுவை வணங்குவதற்கு இணையாகவே கருதக்கூடியதாக அமையும். ஒரு விக்கிரகத்தை வாங்கி வச்சு பூஜை செய்து வீட்டில் வழிபாடு செஞ்சால் எந்த அளவுக்கு நமக்கு மங்களம் உண்டாகி மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த அளவுக்கு இணையானது தான் பசுவினுடைய பின்புறத்தை தொட்டு வணங்குவதும். ஆக உயிருள்ள பசுவை காணும் பொழுது அதை விரட்டி அடிக்காமல் அதற்கு தேவையான பழமோ காய்கறிகளோ பழங்களோ அன்னமோ இட்டு அவங்கள வணங்கிட்டு பசுவின் பின்புறம் தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூஜை செய்கிறது சால சிறந்ததாக நிச்சயமாகவே அமையும். ஏன்னா ரொம்ப வாழ்க்கையில் வந்து அடிமேல் அடி வாங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பசுவின் அந்த ஒரு ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நியாயமாக நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா பசுவின் மூலமாகவும் நிறைவேற்றக்கூடும்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். உடனடியாக நடக்குமா அப்படின்னா கொஞ்சம் காலம் காத்திருந்து அதற்கான பலனை நீங்கள் அனுபவிக்கணும். சரி, இப்போ இந்த காமதேனுவும் வீட்டில் மட்டும் வச்சுட்டா பத்தாது. இந்த காமதேனு இருக்கும் பொழுது அன்றாடம் பூஜை செய்யும் பொழுதும் ஒரு சில மந்திரங்களை நம்ம உச்சாரணம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதனுடைய வழிபாட்டு பலன்கள் நூறு மடங்கு நமக்கு இருக்கும். அதாவது ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரியை சதிமகி தன்னோ தேனு பிரசாதயாத். திரும்பவும் உங்களுக்காக ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரியை சதீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. அப்பப்போ பூஜை அறையில் போய் நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை ஒரு தடவை மட்டுமாவது சொல்லிட்டு வணங்கிட்டு வாங்க. அனைத்தும் நல்லபடியாக நிச்சயமாக நடக்கும். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றேன். ஏன்னா எப்போவுமே ஒரு சாதாரணமாக நம்ம வழிபாடு செய்கிறத காட்டிலும் அந்த மந்திரங்களையும் ஒரு சில பாடல்களையும் பாடுவதன் மூலமாக அது வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மந்திரங்களையும் சொல்லிவிடுங்க. சரி, இப்போ இந்த காமதேனுவை எப்படியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு ஒரு வழிமுறை இருக்கு இல்லையா, முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் நம்ம. அதாவது இந்த கோமாதாவுடைய வழிபாடு செய்கிறத காட்டிலும் கோவா கோமாதாவை வந்து அவமதிக்காமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வாரம் ஒரு முறை இல்லை பத்து நாளுக்கு ஒரு முறையாவது இந்த கோமாதாவை எலும்புச்சம்பழமோ கல்லுப்பு கொண்டு நீங்கள் அழகாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் பண்ணி தான் நீங்கள் காமதேனுவை வீட்டில் வச்சுக்கணும். அதை மாதம் ஒரு முறையோ அதை எப்படியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் செய்கிறது ரொம்ப நல்லது, சுபிக்ஷம். இதெல்லாம் செய்யாமல் விடக்கூடாது, அப்படியே ட்ரையாக போட்டு வைக்கக்கூடாது. நான் வீட்டில் கோமாதான் வாங்கி வச்சுட்டேன் அப்படின்றதுக்காக எங்கள் வீட்டில் இருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம நினைக்காமல் பத்திரமா பார்த்துக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியம், அவசியம், கட்டாயம்னு சொல்லலாம். அப்புறம் பூ, முதல் நாள் பூ வச்சுருப்போம், சுவாமி பிரார்த்தனை பண்ணியிருப்போம். மறுநாள் கொஞ்சம் வேலையாக இருந்திருப்போம், பூஜை அறைக்கு போக முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன ஆகும்னா அந்த பூ காஞ்சு போய் ரொம்ப ட்ரை ஆகும். அது ஒரு நாள் சரிங்களா, ஆனால் ஒவ்வொரு நாளும் அப்படியே இருந்து ஒரு வாரம் கழித்து நான் பூஜை பண்ணுவேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பூஜை பண்ணுவேன், அப்போ நான் பூ மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் பூஜை பண்ண முடியல, பூ வைக்க முடியல அப்படின்னா கூட ஏற்கனவே வைத்த பூவை எடுத்துருங்க. அந்த உதிரி பூவை, ட்ரையான பூவை அப்படியே போட்டுட்டு ரொம்ப நாள் அப்படியே வச்சிட்ருக்காதீங்க. அதே மாதிரி பசுமையும் கன்றையும் பார்த்தீங்கன்னா பச்சரிசியின் மீது அமர்த்தி தான் ஆவாகனம் பண்ணி தான் பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு கன்று நின்றுட்டுருக்கும் பாருங்கள், அந்த இடத்துலையும் கொஞ்சம் பச்சரிசியை போட்டு வைங்க. கன்றும் பார்த்தீங்கன்னா பச்சரிசியின் மீது தான் நிற்க வேண்டும். ஆக பச்சரிசியின் மீது மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து வழிபாடு செய்யும்போது சின்ன சின்ன நியதிகளை கடைபிடித்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக வீட்டில் செல்வ வளங்கள் குவியும்னு சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருக்கேன். சந்திப்போம் மிக விரைவில்.